அஞ்சாமை திரைப்படம் மிகச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாக திகழ்கிறது. நீட்டுக்கு எதிராக இந்தியாவுக்கே குரல் கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவிற்கு நீட்டை வேண்டாம் என்று மறுதளித்து ப்ளஸ் டூ தேர்வுகளின் மூலமாகவே மருத்துவ கல்வியை தொடர வேண்டும் என்கிற ஒரு கருத்தை தொடர்ந்து தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் அஞ்சாமை என்கிற திரைப்படத்தை மருத்துவர் திருநாவுக்கரசு ஐயா அவர்களும் இயக்குனர் சுப்புராம் அவர்களும் ஒரு சிறந்த கலை படைப்பை தந்திருக்கிறார்கள். ஈடு இணையற்ற ஆளுமைகளில் ஒருவர் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுவார்கள், கேட்கிறான் கேட்கலை, படிக்கிறான் படிக்கலை, நம்முடைய கடமையை செய்ய வேண்டும் என்று சொல்வார். அதே போல் இந்த அஞ்சாமை இவ்வளவு செலவு செய்து படம் எடுத்திருக்கிறார்களே, இது யார் பார்ப்பார்கள், இந்த பணம் போட்ட இந்த பணம் திரும்பி வருமா என்று ஆயிரம் கேள்விகள் ஆயிரம் சந்தேகங்கள் எழுந்த நிலையிலும் கூட தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்கிற ஒரு உயர்ந்த ஒரு இலக்கோடு இங்கு பணியாற்றியிருக்கிறார். தந்தை பெரியாருடைய கருத்துக்கு ஏற்ப மருத்துவர் திருநாவுக்கரசு அவர்களும் இயக்குனர் சுப்பராம் அவர்களும் சிறந்த படைப்பு. இந்த படைப்பு வெற்றி பெற வேண்டும். இதற்கு இந்த ஒரு பிரபகண்டா வார், ஒரு பிரச்சார யுத்தத்தை நீட்டு தேர்வுக்கு இந்த திரைப்படம் தொடங்கி வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த மாத்திரத்தில் இங்கே இருக்கிற சிறந்த மகத்தான தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஒரு திரைப்படத்தின் மூலமாக அழுத்தமான ஆழமான கருத்துக்களை எடுத்து வைக்க முடியும் என்று நீட்டுக்கு எதிரான முதல் திரைப்படமாக இதை நாம் பார்க்கலாம். ஆக அப்படிப்பட்ட இந்த படைப்பு நீட் தேர்வை ரத்து செய்கிற ஒரு நிலைக்கு இந்த படைப்பு கொண்டு செல்ல வேண்டும். இந்த படைப்பின் மூலமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன், வாழ்த்துகிறேன். சிறந்த படைப்புக்கு நாங்கள் எல்லாம் பக்கபலமாக, தூணாக, துணையாக, வித்தாக, விதையாக நாங்கள் நிற்போம். எங்கள் இயக்கம் நிற்கும். அதை போல எங்களுடைய திராவிட இயக்கத்தினுடைய தலைவர், ஆசிரியர், நம்முடைய கம்யூனிஸ்ட் தோழர், நம்முடைய காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் போன்ற அத்தனை தலைவர்கள் இங்கு வீற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய தோழமை உணர்வோடு நிச்சயமாக இந்த படத்திற்கு தோள் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த கோவிட் காலகட்டத்தில் நிறைய குடும்ப பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த கோவிட்லேருந்து வெளியாகும் பொழுது நிறைய மனநல ஆலோசகர்களிடம் குடும்பத்தினர் சென்றார்கள். ஆனால் அதற்கு முன்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து நிறைய பெற்றோர் அவர்கள் பிள்ளைகளோடு மனநல மருத்துவரை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
எதனால் அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய பிள்ளைகளை இந்த நீட்டு தேர்வுக்கு தயாரிப்பதில் ஏற்படுகிற மன உளைச்சல், அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள், இதனால் பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்காகவும் தங்களுக்காகவும் மனநல மருத்துவர்களை நாடுகிறார்கள். இது எல்லாருக்கும் ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்களை மருத்துவம் படிக்க வைக்கணும்னு நினைக்கிற பெற்றோர்களுக்கு இது தெரிஞ்ச செய்தி. அப்புறம் ரெண்டாவது, இன்றைக்கி நிறைய ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள், பசங்க பொண்ணுங்க யாருமே நீ என்ன படிக்க போகிற, ப்ளஸ் டென்த்து முடித்த உடனே என்ன குரூப் எடுக்கிறேன்னு கேட்டால் தானாக முன் வந்து நான் காமர்ஸ் குரூப் எடுத்துக்கிறேன், நான் வந்து வேறு சப்ஜெக்ட் படிக்கிறேன், அப்புறம் அதுக்கான காரணங்களையெல்லாம் அடுக்கி பேசுகிறாங்க. ஆனால் உண்மையில் அவங்களுக்கு ஆசை வந்து மருத்துவம் படிக்கணும் அல்லது மருத்துவம் சார்ந்த வேதாவது படிக்கணும்னு தான். ஆனால் அவங்க ஏன் வந்து காமர்ஸ் நோக்கி ஓடுறாங்க அப்படின்னு சொன்னால், கம்ப்யூட்டரை பார்த்து போகிறாங்கன்னு சொன்னால், எங்கே சயின்ஸ் குரூப் எடுத்தால் நம்மளை வந்து இந்த நீட்டு தேர்வுக்கு படிக்க வச்சு அதில் பாஸ் பண்ணலைன்னா குடும்பத்துக்கே பெரிய அவமானமாயிடுமே அப்படின்னு பயந்து முன்கூட்டியே சயின்ஸ் குரூப் எடுக்கிறதையே நல்லா படிக்கிற மாணவர்கள் கூட த தவிர்க்கிறாங்க. இதெல்லாம் வந்து நாம் ஒரு சமூக சிந்தனையோட எவ்வளோ பேர் யோசிக்கிறோம், யோசிச்சு பாருங்க, தெரியல. பெற்றோருக்கு வந்து அவங்கவுங்க பிள்ளைங்க நம்ம படுற கஷ்டம் அது மட்டும்தான் வந்து தெரியுது. ஆனால் இந்த சமூகத்தை வந்து ஒட்டுமொத்தமாக பார்க்குற ஒரு மனநல மருத்துவருக்கு இல்லையே இது பிரச்சனை வந்து இந்த பையனோட பிரச்சனை இல்லை, இந்த பொண்ணோட பிரச்சனை இல்லை, அப்பா அம்மாவோட பிரச்சனை மட்டும் இல்லை, இது வந்து சமூகத்தோட பிரச்சனை, இது ஆட்சியில் இருக்கவங்களுடைய கொள்கை பிரச்சனை, அவங்க அவங்கள இயக்குகிற இந்த மாதிரியான வணிக நோக்கத்தோட பிரச்சனை. அப்போ இதை எப்படி தான் எடுத்து சொல்கிறது அப்படின்னு தன்னுடைய அனுபவம் சார்ந்து அவர் சொல்ல வேண்டிய செய்திகளை நம்முடைய மருத்துவர், இப்போ தமிழ்நாட்டினுடைய மிக மூத்த மனநல மருத்துவர் அவர் தான், டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட் அவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் இந்த படத்தை தானே தயாரித்து உருவாக்கி இருப்பது உண்மையிலே இந்த சமூகத்துக்கு அவர் காட்டுகிற மனநல மருத்துவத்திற்கான ஒரு சான்று அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு கதையை ஒரு படமாக எடுக்கும்போது ஒரு நிகழ்வை மையமாக வச்சு, நாட்டு நடப்பை மையமாக வச்சு படமாக எடுக்கும்போது அதில் வந்து அதை ஒரு பார்க்கக்கூடிய தன்மையாக உருவாக்குறது ரொம்ப சிரமம். எங்கேயோ நமக்கு வந்து ஒன்று ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கும், அல்லது அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வுகளையெல்லாம் சேர்த்து அப்படி படம் பார்க்குறவங்களுக்கு வந்து அடுத்து என்ன என்ன என்னன்னு ஒரு பதட்டத்தையும் பரபரப்பையும் உண்டாக்குற மாதிரி அந்த காட்சிகளை அமைக்கிறது வந்து அவ்வளவு எளிது கிடையாது. அதை வந்து சாதித்திருப்பதற்காக இயக்குனர் அவர்களுக்கு உண்மையிலேயே நிறைய பாராட்டுதல்கள் சொல்லணும். அதில் நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. அப்புறமா நான் பேசினா நிறைய பேசுவேன். இந்த படத்தில் வந்து எப்படியெல்லாம் இந்த நீட் தேர்வு எழுத போன பெற்றோர் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் மட்டும் இல்லை, இவங்க எழுத போகிற ஜெய்ப்பூரில் ஜெய்ப்பூரில் அங்கே வந்து சேர்ந்துருக்கிற அந்த சாதாரண மக்கள் இருப்பாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு நாலு பேர் அந்த பக்கம் காரில் போவாங்க, அவங்கள தெரியாது. அங்கே முன்னாடி உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கிற தரையில் உட்காந்து தண்ணி குடிக்க கூட வழி இல்லாத அந்த ஊர் பெற்றோரையும் காமிச்சிருக்காங்க. அதான் நம்ம ஊரில் மட்டும் இல்லை, அங்கேயும் இப்படி தான் நடக்குது அப்படின்னு காமிச்சிருக்கிறதாகட்டும். முதல் பாதி வந்து நடந்தது, ரெண்டாவது பாதி என்ன நடக்கும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விவாதம். அதை இந்த ரியாலிட்டிக்கும் அடுத்து நம்முடைய நோக்கத்துக்குமான ஒரு ரெண்டு பகுதியாக இருக்குது. அந்த நீதிமன்ற காட்சிகள் அதெல்லாம் மக்களுக்கு எப்படி அதை சொன்னால் புரியுமோ அந்த மாதிரி பரபரப்பாக இருக்குது. ரெண்டாவது, எங்கே இது தோத்துட்டோமோ அப்படியா அப்படின்னு ஒரு நினப்பு வரும்போது, இல்லை நம்ம மேலே தொடர்றோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது ஒரு போராட்டம்தான். ஆனால் எந்த போராட்டமும் வந்து வெல்லாமல் அது வந்து முடியாது. அப்படி தான் வந்து நுழைவுத் தேர்வு வந்தபோது எண்பத்தி அஞ்சில் வந்துச்சு, அவ்வளோதான். அதுவும் எம்ஜிஆரே கொண்டு வந்துட்டாரு, இனிமேல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை எடுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்படி மனம் சோர்ந்துடாம தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் நடத்தின போராட்டம் தான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய வச்சது. இப்போ ரெண்டாய எண்பத்தி அஞ்சில் வந்த நுழைவுத் தேர்வை ரெண்டாயிரத்தி ஏழில் ரத்து செய்ய முடிஞ்சதுன்னா அதுக்கு நடுவில் இடைவிடாத போராட்டங்கள், அதுதான் அந்த போராட்டத்தை நகர்த்திக்கிட்டு போகுது, அந்த கொள்கையை நோக்கத்தை. அதை போல் இன்னைக்கு வந்து நீட் தேர்வுக்கு எதிராக இந்தியா முழுக்க ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிருக்கு, ஒரு ஒரு சரியான காலம் கணிஞ்சிருக்கு. இந்தியா முழுக்க இந்த குரல் எதிரொலிக்குது. இந்த நேரத்தில் இந்த திரைப்படம் வந்தது தான் உண்மையிலேயே பெரிய செய்தி. இந்த படத்தை வந்து சப்டைட்டில்ஸோடு நம்ம எல்லா மொழியிலையும் அனுப்புனா எல்லா மாநிலத்திலும் இந்தியா முழுக்க கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய பிரச்சாரத்தை உருவாக்கும். ஏன்னா இப்போ தான் அவங்கெல்லாம் அந்த விழிப்புணர்வோடு வந்திருக்காங்க. அப்படி வரும் பொழுது இது வந்து ஒரு ஒரு பெரிய மாற்றத்துக்கே இந்த படம் வந்து உதவும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆகையினால ஒரு படம் வர்றது ஒரு பிரச்சாரம் மட்டும் இல்லை, அது குறித்த நேரத்தில் வர்றது, தேவையான நேரத்தில் வர்றது மிக மிக குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடித்திருக்கிற ஒவ்வொருவரையும் தனியாக பாராட்டணும். ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து இந்த பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அந்த படத்தை வந்து நம்ம எல்லாரும் பார்க்கணும், மக்கள் பார்க்கணும். அரசு வந்து இந்த படத்தை மக்களிடம் அதிகமாக கொண்டு செல்வதற்கு உதவி செய்யணும்.
அஞ்சாமை திரைப்படம் நீட்டு வந்து தமிழ்நாட்டில் இருந்து விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்ற அந்த கருத்துக்கு ஒரு வலு சேர்க்கும் விதமாக ப படம் முழுக்க அது இருக்குது. நீட்டு வந்து எந்த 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 அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து தேவையில்லை அப்படின்றத படத்தில் தொடர்ந்து வலியுறுத்தப்படுது. அத்துடன் சேர்த்து நீட்னால என்னென்ன துயரங்கள் ஏற்பட்டிருக்கு, மாணவர்கள் என்ன சிரமத்துக்கு உண்டாகிறாங்கன்றதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அடிப்படையாக நீட் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்றதும் அதுக்கான காரணங்கள், அங்கே இங்கே படிக்கிற சிலபஸ் என்ன, இது வரைக்கும் தொடர்ந்து எப்போ இங்கே இங்கே எவ்வளவு கல்லூரிகள் இருக்குது, அது எல்லாம் தமிழ்நாட்டில் உண்டாக்கான கல்லூரிகள் தான். அதை அப்போ அதனால் இந்த அந்த நீட்டுன்ற தேர்வு முறை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லுவதற்கான ஒரு ஒரு திரைப்படம் இப்போ வந்து இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு உபயோகமாக இருக்கும். ஏன்னா இந்தியா முழுவதும் இந்த நீட்டை எதிர்த்து வேறு காரணங்களுக்காக சண்டை போட்டாலும் தமிழ்நாட்டில் போடுற சண்டை வேறு, இந்தியா முழுவதும் போடுற சண்டை இது முறைகேடு நடக்குதுன்ட்டு, நாம் போடுற சண்டை நீட்டை வந்து இங்கேருந்து ஒழியணுன்ட்டு நாம் போடுற சண்டை போடுறோம். அதுக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து நிச்சயமாக நீங்கள் நாங்கள் பல கூட்டங்களில் பேசுகிறோம், அந்த பல கூட்டங்களில் பேசினா கூட மக்கள்கிட்ட போய் சேராது. இந்த திரைப்படம் வந்து மக்கள்கிட்ட போய் சேரும். அதை அதுக்காக இந்த படத்தை இந்த திரைப்படத்தை எடுத்த மருத்துவர் ஐயா திருநாவுக்கரசுக்கு எங்களுடைய நன்றியை நிச்சயமாக தெரிவி தெரிவிச்சுக்கணும். இந்த திரைப்படம் வந்து நீட்டை எதிர்த்த இயக்கத்துக்கு அது ஒரு அது ஒரு ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒன்றாக பார்க்கிறேன்.
நீட்டுக்கு எதிரான ஒரு திரைப்படம் இது வரைக்கும் வரல. இது மாதிரி ஒரு நீட்டுக்கு எதிரானன்னு சொல்ல முடியாது, ஒரு இந்த கல்வி திட்டத்தின் மீதான ஒரு விமர்சனம் அப்படின்னு பார்த்தா கூட இது மாதிரியான ஒரு திரைப்பட முயற்சியை இதுவரை யாரும் மேற்கொள்ளலை. அப்படிங்கிற முறையில் இது ஒரு முதல் முயற்சி. அதை வந்து நம்ம வலிமையாக குறிப்பிடணும். அதற்கான ஒரு நம்முடைய நன்றியறிதலையும் பாராட்டுதலையும் நாம் கண்டிப்பாக நம்ம தர கடமைப்பட்டிருக்கிறோம். படத்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃப் அது யாரையுமே தொடாமல் இருக்காது. நிறைய பேர் வந்து ஒரு ஐயம் எழுப்பினாங்க, இது வந்து பொதுமக்கள் மத்தியில் எடுபடும். நிச்சயமாக எடுபடும். நிச்சயமாக எடுபடுறதுக்கான ஒருவேளை நம்ம விளம்பரம் செய்கிறதுல கொண்டு போகிறதுல வேணால் நம்ம தோ தோக்குறோமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லாரையும் உட்கார வச்சு பார்க்க வைப்பதற்கான ஒரு அம்சங்கள் நிச்சயமாக படத்தில் இருக்கு. வெறும் கொள்கை உணர்வாளர்களுக்கான படம்னு சொல்ல முடியாது. ஏன்னா முதல் பகுதி எல்லாமே நடந்த சம்பவங்கள் தான். ஆனால் என்னன்னு கேட்டால் பத்திரிகைகள்ல அங்கங்கே செய்தியாக படிக்கும்போது நமக்கு வராத ஒரு பெரிய கடுமையான வலி வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் படத்தை பார்க்கும்போது வருது. அந்த கதாநாயகன் வந்து மயங்கி ரோட்டில் விழும்போது அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு வலி எல்லாருக்கும் வரும். அந்த வலியை ஒரு திரைப்படம் தருகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் மத்தியில் அது வந்து கண்டிப்பாக போகும். என்ன எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சினிமாங்கிற ஆங்கிளில் பார்க்கும்போது மனசுக்கு ரிலாக்ஸே இல்லை, கொஞ்சம் கூட இல்லை, தொடர்ந்து பெயின் இருக்குது. ஒருவேளை அது வேணால் கொஞ்சம் ஆடியன்ஸை வந்து கஷ்டப்படுத்தலாம். ஏன்னா அந்த பெயினை ரொம்ப பேர் தாங்க மாட்டாங்க. தொடர்ந்து பெயின் வருது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கலாம். மற்றபடி உண்மையாகவே ரொம்ப அற்புதமாக அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் போகுது. செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த மாணிக்கம் கைது விடுதலைய விடுதலையெல்லாம் கூட ரொம்ப நல்ல காட்சிகள், நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்களும் கூட. அது கோர்ட்லேயே வந்து கைது பண்ணுறது கொஞ்சம் சினிமாத்தனமாக இருந்தால் கூட தேவை. எப்படியெல்லாம் ஒரு அரசியல் விளையாடுது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு கருத்து என்னன்னா, நீங்கள் ஒட்டுமொத்த கல்வி திட்டத்தை கடைசி ப்ரேயர் பார்ட் வருது இல்லையா, நம்ம வழக்கறிஞர் வந்து கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கையில் வந்து நீங்கள் ஒட்டுமொத்த கல்வி திட்டத்தை கொண்டு வர்றீங்க, அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஃபோக்கஸ் நீட்டு, நம்ம வந்து ஃபின்லாந்து அந்த ஒப்பீடுகள் வந்து தவிர்த்திருக்கலாம். அதுக்கு பதிலாக நல்லா தான் போய்கிட்டு இருந்தது கல்வி, நீட் வந்ததுனால எவ்வளவு வந்து நம்ம பின்னடைவை சந்திச்சிருக்கோம். அதை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம்னா படத்தோட கிளாரிட்டி வந்து இன்னும் ஷார்ப்பாக இருந்திருக்கும். அந்த ரீச் நம்முடைய நோக்கத்தை வந்து கரெக்டாக போய் அடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். அது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதனால என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அது எனக்கு தெரியாது, அஞ்சு வருஷம் இந்த படம் வெளியிட, அப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதனால எனக்கு வந்து நீங்கள் என்னென்ன சிரமப்பட்டிருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியாது. படம் பார்க்குறவங்களுக்கு எடுத்தவங்களுடைய வேதனை என்ன, நீங்கள் என்னெல்லாம் வந்து அதில் விலை கொடுத்துருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு சின்ன ஆதங்கம், இதை வந்து அரசு பரிசீலிக்கணும்னு ஒரு நீதிபதி சொல்லியிருந்தா கூட ஒரு நல்லா இருந்திருக்குமே. டக்குன்னு நீதிபதி வந்து ஒரு ரொம்ப ஏதோ ஒரு நடந்து அவர் மாறின மாதிரி ஒரு மறைமுகமாக சொல்லப்பட்டது. ஆ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் ஏமாற்றம் அளித்தது. ஒரு சின்ன பிட்டு வந்து ஏன் இதை இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாகவே சொல்லியிருக்கலாம், ஸ்ட்ராங்காக போயிருக்கும் அந்த மெசேஜ் அப்படின்னு. ஆனால் அருள் சொன்ன மாதிரி இப்படி தான் யதார்த்தம் இருக்குது, நம்ம அதை எதிர்த்து போராடணும் அப்படின்னு கொண்டு வந்தது கூட அந்த ஒரு ஆங்கிளில் அதை வந்து நம்ம பாசிட்டிவாக எடுத்துக்கிறலாம் இல்லையா? அதனால் வந்து கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி இதே அமைப்பில், அதாவது நீதிமன்றங்களை நாடி இந்த அரசு அமைப்பை நீதிமன்றத்தை நாடுறது வந்து தனிப்பட்ட குற்றங்களுக்காக நாடுறது தான் பிரபலமாக இருக்குது. கோர்ட்டு சீன் நிறைய படத்தில் வந்திருக்கு. ஆனால் கோர்ட்டு சீனில் கவர்மெண்ட் மிஷினரியை கொஸ்டின் பண்ணுறது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நான் கூட அந்த படத்தில் இது பண்ணியிருந்தேன். ரெண்டாயிரம் ரூபா நோட்டுங்கிற படம், அதுவும் இதே ஃப்ரேம் தான். சென்ட்ரல் மினிஸ்டர் இவங்களை எல்லாரையும் வந்து கூண்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வர்றது. அதில் அதே பாணியில் இது வந்து இரண்டாவது படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது கவர்மெண்ட் மிஷினரியை கோர்ட் கேள்வி கேட்குறது அப்படிங்கிறது முயற்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்ல முயற்சி, சீரிய முயற்சி. இதுக்காக வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்து மட்டும் இல்லை, தமிழ் சமூகத்தின் சார்பாக நன்றியும் நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்கள்.
அஞ்சாமை என்கின்ற இந்த திரைப்படம் தமிழர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம். இதனால் நம்மளுடைய காலத்தில், சமகாலத்தில் நம்ம பார்த்த கேட்ட பல செய்திகளை தொகுத்து இந்த செய்திகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், அந்த நிகழ்வுகளின் வழியாக பாதிக்கப்பட்ட மக்கள், மாணவர்கள் என்று பல தரப்பினுடைய துயரங்களையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் நியாயங்களையும் தொகுத்து ஒரு ஒரு சிறந்த ஒரு ஆக்கமாக இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த முறையில் இதை ஒரு கதையாக மக்கள் மனதிலே ஆழமாக உணர்வுபூர்வமாக பதியக்கூடிய வகையிலே ஒரு திரைப்படமாக அஞ்சாமை உருவாகி இருக்கிறது. இயக்குனர் சுப்புராமன் அவர்கள் இந்த படத்தை மிக கவனமாக இந்த சமூகத்திற்கு பயன்படுகின்ற வகையில் மட்டுமல்ல, பொழுதுபோக்கிற்காக பார்க்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், இன்றைக்கு மாணவர்கள் எதை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சமூக அக்கறையோடு இந்த படத்தை உருவாக்கி இருக்கின்றார். மிக நேர்த்தியான ஒரு உருவாக்கமாக இந்த திரைப்படம் உருவாகி இருக்கிறது. கருத்துக்களை சொல்லுகின்ற காரணத்தினால், சமூகத்தினுடைய பிரச்சனைகளை பேசுகின்ற காரணத்தினால் இது ஒரு பொழுதுபோக்கு படமாக இருக்காது என்கின்ற ஒரு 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 போக்கு இதில் இல்லை. மிக கவனமாகவும் அதே சமயத்தில் ஒவ்வொரு காட்சி அமைப்பும் உணர்வுபூர்வமாக உள்ளிழுக்கக்கூடிய வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு திரைப்படம் பெருமளவிலே மக்களிடத்தில் சென்று சேர வேண்டும். மக்களும் இந்த திரைப்படத்தை ஆதரிக்க வேண்டும். இப்படியான திரைப்படங்கள் தான் நம் சமூகத்திற்கு தேவைப்படுகின்றது. ஆக தமிழ்நாட்டு மக்கள் இந்த திரைப்படத்தை ஆதரிப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகின்றேன். இது வெற்றிகரமான திரைப்படமாக வருவதற்குரிய அனைத்து அம்சங்களும் உள்ளடக்கிய ஒரு திரைப்படமாக உருவாகியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கான ஒரு பெரும் முயற்சியை எடுத்து தயாரித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா திருநாவுக்கரசு அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். தன்னுடைய முதல் படத்தில் இப்படியான ஒரு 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 ஆக்கத்தை வெளிப்படுத்திய சுப்புராம் அவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திரைப்படத்தை நாம் அனைவரும் எடுத்து கொண்டாட வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த உள்ளக்கிடக்கையை இந்த திரைப்படம் சொல்லியிருக்கிறது. இது தமிழ் மொழி மட்டுமல்லாது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மொழிகளுக்கும் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுவதற்கும் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒரு திரைப்படமாக ஒரு தரத்துடன் உருவாக்க உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற வகையிலே இது மிக மிக முக்கியமான ஒரு திரைப்படம். அனைவரும் இதை ஆதரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
மாணவர்களே, நீங்கள் பள்ளிக்கூடம் செல்பவர்களா அல்லது கல்லூரிக்கு செல்பவர்களா? உங்களுக்கு அடிக்கடி பரிச்சயமான வார்த்தை தான், உன் தலையெழுத்தே இதுதான்டான்னு எத்தனையோ பேர் சொல்லியிருப்பார்கள். ஆனால் உங்கள் தலையெழுத்து என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் தலையெழுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அஞ்சாமை திரைப்படம் பாருங்கள், உங்கள் தலையெழுத்து அங்கே தெரியும். இந்த மாணவர்கள் மாணவிகளை பெற்ற பெற்றோர்களே, கட்டாயம் உங்கள் கனவுகள், உங்கள் குழந்தைகளை பற்றிய கல்வி கனவுகளை நீங்கள் கனவு கண்டு கொண்டிருப்பீர்கள். அதன் யதார்த்தம் என்ன? நீங்கள் எவ்வளவு இருட்டுக்குள் இருக்கிறீர்கள், எப்படி இவர்களை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை நீங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டும் பெற்றோர்களே. பார்க்காவிட்டால் உங்கள் குழந்தைகளின் வாழ்வில் எதையோ நீங்கள் தவறவிட்டு விட்டீர்கள் என்றுதான் அர்த்தம். கட்டாயம் பாருங்கள் அஞ்சாமை. வணக்கம், நன்றி.
திருச்சித்திரம் பட தயாரிப்பு சார்பாக தயாரிக்கப்பட்டிருக்கிற anjaamai என்ற இந்த நீட் தேர்வு கொடுமைகளை சித்தரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யதார்த்தமான உண்மையான நிகழ்வுகளை இன்றைக்கு இரண்டு மணி நேரத்தில் நாட்டில் நடக்கின்ற அத்தனை செய்திகளையும் கொஞ்சம் கூட கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே ஸ்கேன் செய்வதைப் போல சமூக சமூகத்தை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். சமூகத்தில் எத்தனை தவறுகள் நடக்கின்றன, எத்தனை பேர் முன்னாலே பேசுவது பின்னாலே மாற்றுவது என்பதன் நிலைகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அளவிலும் ஒரு தேர்வு என்பதை எவ்வளவு முரட்டுத்தனமாக சமூக விரோதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய உள்நோக்கம் கொண்டவர்கள் இன்றைக்கு விடாப்பிடியாக நடத்தி கொண்டிருப்பதிலே எத்தனை சூழ்ச்சிகளை கையாளுகிறார்கள் என்பதையெல்லாம் நடைமுறை யதார்த்தமாக கொஞ்சம் கூட மிகைப்படுத்தாமல் உண்மையை அப்படியே பச்சையாக தந்தை பெரியார் மொழியில் சொல்ல வேண்டுமானால் உண்மையை அதன் நிர்வாணத்தன்மையில் அப்படியே எடுத்து காட்டியிருக்கிறார். சில நேரங்களில் உண்மை கசப்பாக இருக்கும், உண்மை சில நேரங்களிலே மற்றவர்களாலே செரிமானம் செய்யப்படாமல் இருக்கும். ஆனால் உண்மை எப்போதும் உண்மையாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர உண்மை கலப்படமாக இருக்க முடியாது என்பதை அஞ்சாமையின் மூலமாக அஞ்சாமல் செய்திருக்கிறார். அந்த அஞ்சாமை தயாரிப்பாளருடைய அஞ்சாமையை முதலில் பாராட்ட வேண்டும். அதே போல இதில் நடித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர் ஒரு மனோ தத்துவ மருத்துவர்.
அந்த நிலையில் மிக சிறப்பாக தன்னுடைய அனுபவங்களையும் நடப்புகளையும் இணைத்திருக்கிறார்கள். இயக்குனர் முதற்கொண்டு நடித்தவர்கள் சிறப்பாக, தொழில் நடிகர்கள் பிரபலமானவர்கள் எப்படி நடிப்பார்களோ அதை வெல்லக்கூடிய அளவிற்கு நடத்தியிருக்கிறார்கள். இது மாணவர் உலகத்துக்கு மட்டுமல்ல, சமூகத்தினுடைய கோணல்களை திருத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடம், வெறும் படம் மட்டுமல்ல. வாழ்த்துக்கள், நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் இந்த திரைப்படம் குறித்து மிக சிறப்பாக குறிப்பிட்டு கூறியிருக்கிறார்கள். அதைவிட அதிகமாக கூறுவதற்கு ஒன்றுமில்லை. அஞ்சாமை திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய பெயரே ஒரு சிறப்பு வாய்ந்த பெயர். இந்த பெயரை தேர்வு செய்து செய்தது டாக்டர் தயாரிப்பாளரா அல்லது இயக்குனரா என்பது எனக்கு தெரியாது. மிகச்சிறப்பான பெயர் அஞ்சாமை என்கிற அந்த பெயர். இன்றைக்கு நாடு முழுவதும் ஒரு பெரும் விவாதத்தில் இருந்து கொண்டிருப்பது நீட் நுழைவுத் தேர்வு, அடுத்ததாக நெட்டு தேர்வு, எல்லாத்தையுமே ரத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஏற்படுகிற துன்பங்கள், துயரங்கள் ஏற்கனவே த குறிப்பாக தமிழ்நாட்டில் அனிதா தொடங்கி எத்தனை பேர் மடிந்திருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த நடைபெறுகிற சம்பவங்களை, நிகழ்ந்து கொண்டிருக்கிற சம்பவங்களை மிக யதார்த்தமான முறையில் படமாக்கி மக்களுக்கு காண்பிப்பதற்குள்ள ஒரு துணிச்சலான முயற்சி இது அஞ்சாமை. அந்த அந்த முயற்சியை அதுவும் அச்சப்படாமல் எடுத்திருக்கிற முயற்சி. எத்தனை ஆண்டு காலம் எடுத்தார்கள் என்பது தெரியவில்லை. தயாரிப்பாளருக்கு இதில் முதல் போடுவது ஒரு பெரிய விஷயம். மிக துணிச்சலாக அச்சப்படாமல் முதலீடு செய்த மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், மிகச் சிறப்பாக இயக்கிய இயக்குநர்களுக்கும், இதில் நடித்த நடிகர்கள் பெரிய நடிகர்கள் அல்ல, இயல்பாக நடித்திருக்கிறார்கள். அதுதான் அந்த படத்தினுடைய வெற்றியை. இன்னும் பிரபலியமான நடிகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, சிறப்பானவர்கள் தான், அவங்க மேலே நாங்கள் எதுவும் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் இவர்கள் ரொம்ப இயல்பாக, குறிப்பாக அந்த மாணவனாக நடித்தவர், அவருடைய தாயாராக நடித்தவர், தந்தையாக நடித்தவர் எல்லாம் சிறப்பு. அதே மாதிரி அரசு தரப்பு வரிய வழக்கறிஞர், ப பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மிகச்சிறப்பாக நடிக்கிறார். அதே போல் மாணிக்கம் அவரும் நன்றாக நடித்திருக்கிறார். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எப்படியெல்லாம் விசாரணையில் ரொம்ப சிறப்பாக செஞ்சுவாங்க, அந்த விசாரணை நடைபெறுகிற பொழுது நிச்சயமாக நமக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு வரப்போகிறது என்கிற நம்பிக்கையோடு மக்கள் இருப்பார்கள். கடைசியில் முடிவு என்னவாக இருக்கும் என்பது இந்த படத்தின் மூலம் தெரிகிறது. நல்ல அற்புதமான படம். தமிழக மக்கள் நிச்சயமாக பெரும் ஆதரவை அளிப்பார்கள். அரசு இதற்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சித்திரம் நிறுவனத்தின் சார்பில் அருமை சகோதரர் மனோதத்துவ நிபுணர் டாக்டர் திருநாவுக்கரசு அவர்களுடைய தயாரிப்பில் இயக்குனர் திரு சுப்பராமன் அவர்கள் கதைவசனம் மற்றும் இயக்கத்தில் அஞ்சாமை என்கிற இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு சிறப்பான திரைப்படம் வெளிவந்திருக்கிறது. டாக்டர் திருநாவுக்கரசு அவர்கள், திரு சுப்பராமன் அவர்கள் உள்ளிட்ட மற்றும் இதில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு துணிச்சலான தயாரிப்பு. இன்றைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளை, தவறுகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிற விதத்தில், சுட்டி காட்டுகிற விதத்தில் இந்த படம் மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே டைரக்ஷன், எடிட்டிங் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கிறது. கேமரா, பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப அருமையாக அமைந்திருக்கிறது. நீட் தேர்வால் எப்படி சாதாரண குடும்பங்கள், அதுவும் குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற விவசாய குடும்பங்கள், ஏழை எளிய குடும்பங்கள், பெற்றோர்களிலிருந்து அவர்களுடைய குழந்தைகளிலிருந்து எல்லோரும் எந்த வகையான சிரமங்களுக்கெல்லாம் உட்படுத்தப்படுகிறார்கள், பொருளாதார ரீதியாக என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது, நீட் தேர்வுக்கு போவதற்கு முன்னாலே அதற்கான தயாரிப்பு என்கிற பெயரிலே எப்படி சுரண்டல் நடக்கிறது, அதற்காக சாதாரண குடும்பங்கள் எவ்வளவு கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. கடன் வாங்கியோ வீடு நிலங்களை, ஈவன் அதில் தன்னுடைய மாட்டை கூட விற்றுட்டு கூட, பசுமாட்டை விற்றுட்டு பால் மாட்டை விற்றுட்டு பணம் கட்டக்கூடிய அந்த நிலையெல்லாம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் தான். நகை நட்டு, சொத்து பத்து, வீடு வாசல், இந்த இந்த மாதிரி இவ்வளவும் இழந்த பிறகும் ப்ளஸ் டூ தேர்வில் வந்து நிறைய மதிப்பெண் வாங்கின பிறகு இரநூறுக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி அஞ்சு வாங்கின பிறகும் கூட தேர்வு முறையில் பள்ளியில் படித்து வெற்றி பெற்ற பிறகும் நீட்டில் தேர்வு எழுத வடியாமல் போகிறது அல்லது தேர்வில் வெற்றி பெறாமல் போகிறது, இந்த மாதிரி மாநிலத்துக்கு மாநிலம் மாற்றி போட்டு அதனால் ஏற்படுற சிரமங்கள், இதெல்லாம் அப்படியே இன்றைக்கி என்ன சமுதாயத்தில் நடக்குதோ, சொசைட்டியில் நடக்குதோ அதை அப்படியே அப்படியே படம் பிடித்து வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறார்கள். இந்த படத்தை தமிழ்நாடு அரசாங்கம் இதுக்கு வந்து இந்த படத்தை வந்து உற்சாகப்படுத்தணும். அரசில் இருக்கிற என்னுடைய வேண்டுகோள், அமைச்சர்கள், கல்வி அமைச்சர்லேருந்து முடிந்தால் முதலமைச்சரும் பார்க்கணும். பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் சீஃப் செக்ரட்டரியிலேருந்து எஜுகேஷனல் செக்ரட்டரியிலேருந்து அரசு துறை அதிகாரிகள் இதை பார்க்கணும். பார்த்துட்டு இந்த படத்தை கீழே விவச விவசாயிகள்லேருந்து பள்ளிகளில் மாணவர்கள்லேருந்து எல்லோரும் பார்க்கிற விதத்தில் அரசே ஏற்பாடு செய்யலாம். அதன் மூலமாக இந்த கஷ்டங்கள்லேருந்து எப்படி விடுபடுறதுங்கிறதுக்கு அவங்க அவங்க வந்து முன்கூட்டியே திட்டமிடவும், இதெல்லாம் நிகழாமல் இருக்கும், அந்த மாதிரி சாவுகள்லாம் நடக்காமல் தடுப்பதற்கும், பொருளாதார நஷ்டங்கள் உயிரிழப்புகள் இல்லாமல் இருப்பதற்கும் முன்னெச்சரிக்கையாக இருப்பதற்கு இந்த படம் ஒரு முன்னெச்சரிக்கை படமாக, முன்னுதாரணமான படமாக நிச்சயமாக அமையும். அந்த வகையில் தமிழ்நாடு அரசும் இதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் தயாரிப்பாளர், இயக்குனர், இதில் நடித்திருக்கிற நடிகர் நடிகைகள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.